வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்னா, திருநெல்வேலியில் அடுத்த கொடூரம்ங்க. இப்போதான் கவின்குமார் அப்படிங்கிற ஒரு ஐடி ஊழியருடைய ஆணவ படுகொலை நடந்துச்சு. அந்த ஷாக்கில் இருந்து இன்னும் நம்ம மீளலை. அதுக்குள்ளே இன்னொரு பரபரப்பான நியூஸ் என்ன தெரியுமா? 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு சிறுவனுக்கு அரிவாள் வெட்டு விழுந்திருக்கு. மாற்று சமூகத்தை சேர்ந்த சிறுமியுடன் பழகிய சிறுவனுக்கு அரிவாள் வெட்டு. அரிவாளால் வெட்டினது யார் தெரியுமா? அந்த 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய சிறுமியுடைய தம்பி, 10வது படிக்கிறான் அந்த பையன், ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அந்த 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த பையனை வெட்டியிருக்கான், மாற்று சமூகத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிறதுனால. இப்போது காவல்துறை 5 சிறுவர்களை கைது பண்ணியிருக்காங்க. அந்த சிறுமியுடைய தம்பி உட்பட 5 சிறுவர்கள் கைது செய்யப்பட்டு கூர்நோக்கு இல்லத்தில் அடைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. ஸ்கூல் படிக்கக்கூடிய வயசுலேயே எதுக்காக இப்படி ஒரு ஜாதி மேலே பற்று? ஸோ இதிலிருந்து இவங்களை எப்படி மீட்கிறது அப்படிங்கிறதே தெரியலைங்க. திரைப்படங்களா அவங்கவுங்க அவங்கவுங்க ஜாதியுடைய பெருமைகளை சொல்கிற மாதிரி படங்களாக எடுத்து குவிச்சுக்கு இருக்காங்க. பார்க்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு, பார்க்கக்கூடிய சின்ன பயல்கள்லாம் அதெல்லாம் பார்த்து கெட்டு போகிறாங்க. முதல்ல திரைப்படங்களை ஒழுங்குபடுத்தினாலே டெஃபினட்டாக குற்றங்கள் சமூகத்தில் குறைக்கப்படும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் யோகி அதிரடி அப்படிங்கிறது செகண்ட் டாபிக். மொரதாபாத் அப்படிங்கிற ஒரு இடத்துல நடந்து சென்ற இஸ்லாமிய பெண்ணிடம் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்ட அடில் சைஃபி அப்படிங்கிற ஒரு நபரை சிசிடிவியில் பதிவான காட்சியை வைத்து தேடிய நிலையில் சுட்டு பிடித்த யூபி மாநில போலீஸ் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. ஒரு இஸ்லாமிய பெண்ணு நடந்து போய்ட்டு இருக்காங்க. ஒருத்தர் என்ன பண்ணுறான்னு பின்னாடி வந்து அந்த பெண்கிட்ட சில்மிசம் பண்ணிடுறான். சிசிடிவியில் அது தெரிஞ்சிருது. அந்த பெண் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. சிசிடிவி ஆதாரத்தை வச்சு அவனை தேடி வந்த யூபி மாநில போலீஸு அவனை கண்டுபிடிச்சி அவனை சுட்டு பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டை பார்க்குறோம். ஏன் யோகி ஆதித்யநாத் இரண்டாவது முறையாக மாநில முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் தெரியுமா? சட்டம் ஒழுங்கை நிலைநிறுத்த இது மாதிரியான அதிரடியான ஆக்ஷனை அப்பப்போ அவர் நடத்துறாரு. லா அண்ட் ஆர்டரை கைக்குள்ளே வச்சுக்கணும், கை மீறி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல யோகி உஷாராக இருக்காரு. அதனால தான் யூபி மாநில மக்கள் யோகிக்கு நிறைய ஆதரவு கொடுக்குறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? எடப்பாடி பழனிசாமி மீது பயங்கர கோபத்தில் அண்ணாமலை அப்படிங்கிறது மூணாவது டாபிக். என்னன்னா, தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படிங்கிற பேரில் இபிஎஸ் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருக்காரு. முதல் கட்ட சுற்றுப்பயணம் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. இப்போ இரண்டாவது கட்ட சுற்றுப்பயணத்தில் இருக்காரு. இந்த செகண்ட் ஃபேஸ் சுற்றுப்பயணம் எப்போ ஆரம்பிச்சிச்சு? எப்போனா ஜூலை 24ஆம் தேதி ஸ்டார்ட் ஆனிச்சு, ஆகஸ்ட் 8ஆம் தேதி முடியுது. எந்தெந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தொகுதிகளுக்கு இபிஎஸ் பயணம் மேற்கொண்டார் தெரியுமா? புதுக்கோட்டை, சிவகங்கை, ராம்நாடு, பரமக்குடி, விருதுநகர், தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி.
இந்த மாவட்டங்களுக்கு பயணம் மேற்கொள்கிறது தான் அவருடைய பிளானு. அதில் நெல்லை வரைக்கும் முடிச்சிட்டாரு. இப்போ தென்காசியில் அவருடைய சுற்றுப்பயணம் நடந்துக்கு இருக்கு. இப்போ என்ன டிபேட்டு அப்படின்னா, திருநெல்வேலி தூத்துக்குடிக்கு பக்கத்தில் தான் கன்னியாகுமரி இருக்குது. கன்னியாகுமரிக்கு ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போல, ஏன் கன்னியாகுமரியை தவிர்த்திருக்காரு அப்படிங்கிற ஒரு பெரிய டிபேட்டு உருவாயிருக்கு. அண்ணாமலை பயங்கர கோபமா, அண்ணாமலை தரப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கன்னியாகுமரி பாஜக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய தொகுதி, 2026 கன்னியாகுமரியில் ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளில் பாஜக கேண்டிடேட்டு போட்டி போட போறாரு. இபிஎஸ் என்ன பண்ணியிருக்கணும்? கூட்டணி கட்சியுடைய வெற்றிக்காகவும் இபிஎஸ் உழைக்கணும். கன்னியாகுமரியில் எங்கேயாவது கேம்பெயின் பண்ணால், நம்ம போய் பிரச்சாரம் பண்ணால் அங்கே பாஜகவுக்கு இன்னும் அது ஸ்ட்ராங் ஆயிரும். பிஜேபிக்கு பிரச்சாரம் பண்ணுறதை அவர் தவிர்த்திருக்காரு, ஏன் கன்னியாகுமரிக்கும் போயிருக்கணும்ல அப்படின்னு அண்ணாமலை தரப்பு பயங்கர கோபத்தில் இருக்காங்களாம். இதை டெல்லி மேலிடத்துக்கு அண்ணாமலை தரப்பு ரிப்போர்ட்டாக கொடுத்துருக்காங்க. எல்லா மாவட்டங்களுக்கும் பயணம் மேற்கொண்டு இருக்காரு, ஆனால் பாஜக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய கன்னியாகுமரியை தவிர்த்திருக்காரு. இதை தவிர்த்ததற்கான காரணம் என்ன அப்படின்னு இபிஎஸ் கிட்ட விசாரிக்கணும் அப்படின்னு அண்ணாமலை தரப்பு டெல்லி மேலிடத்துக்கிட்ட ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. தேர்டு ஃபேஸ் சுற்றுப்பயணத்தில் கன்னியாகுமரி இருக்குமா அப்படின்னா அதுக்கும் வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. தேர்டு ஃபேஸ் சுற்றுப்பயணம் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா 11ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. கிருஷ்ணகிரியில் வந்து தொடங்குது, செங்கல்பட்டில் முடியுது. அதுக்கப்புறம் ஃபோர்த்து ஃபேஸில் சென்னை முழுவதும் டிராவல் பண்ண இருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதனால தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கன்னியாகுமரியை தவிர்த்தது எதற்காக? அங்கேயும் போயிருந்தா அது பிஜேபியில் போட்டியிடக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் பிரச்சாரம் பண்ண மாதிரி இருந்திருக்குமே அப்படின்னு பாஜக தொண்டர்கள் தங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்றாங்க. தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இபிஎஸ்க்கு விருந்தெல்லாம் வச்சார்ல, அந்த விருந்துலையாவது இதை வலியுறுத்திருக்கலாம்ல. அண்ணே திருநெல்வேலி வரைக்கும் வந்துட்டீங்க, அப்படியே பக்கத்தில் தான் கன்னியாகுமரி இருக்கு, கன்னியாகுமரியிலையும் கேம்பெயின் பண்ணீங்கன்னா அது கொஞ்சம் நம்ம கூட்டணிக்கு அந்த ரீஜனில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு நயினார் அவர்களாவது அட்வைஸை கொடுத்துருக்கணும், ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது பேசியிருக்கணும். ஆனால் 109 உணவு வகைகளை பரிமாறி இருக்காரா நயினார் அந்த விருந்தில். ஸோ விருந்து மட்டும் வச்சாரு, ஆனால் இதெல்லாம் ஏன் சொல்ல மறந்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினரும் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, கன்னியாகுமரியில் அதிமுகவுக்கு தனிப்பட்ட வகையில் செல்வாக்கு இல்லை. இப்போ 2024 தேர்தலில் அதிமுக கன்னியாகுமரியில் டெபாசிட் இழந்துச்சு. அடுத்து விளவங்கோடு சட்டமன்ற தேர்தலையும் ஃபோர்த்து பிளேஸுக்கு தள்ளப்பட்டுச்சு அதிமுக பை எலெக்ஷனில். அதனால இபிஎஸ் அங்கே போக தவிர்த்துட்டாரு அப்படின்னு சில அதிமுகவினர் விளக்கம் கொடுக்குறாங்க. அங்கே போனால் கூட்டணி கட்சிக்கு நல்லது தானே, தவிர்த்தது தப்பு தான் அப்படின்னு பாஜகவினர் ஸ்ட்ரிக்டாக சொல்ல இது பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. உங்கள் பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.